ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. பிரசங்கி எழுதின புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே யுத்த ஆயுதங்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் யுத்தம் செய்து ஒரு காரியத்தை நாம் பெற்றுக்கொள்வதை பார்க்கிலும் ஞானத்தோடு நடந்து அந்த காரியத்தை செய்து முடிப்பதே நல்லது என்று பிரசங்கி அருமையாக அவர் எழுதியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, பாவியான ஒரு மனுஷன் மிகுந்த நன்மைகளை அவன் கெடுப்பவனாக அவன் இருக்கிறான். ஒரு பாவியான ஒரு மனுஷன் இருக்கிறார் என்றால் உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாகவோ அல்லது உங்களுடைய குடும்பத்திலே ஒருவர் பாவியான மனுஷனாய் இருப்பான் என்றால் அவன் உங்கள் வீட்டுக்கு வர வேண்டிய நன்மைகளை தடுப்பவனாக அவன் நின்று கொண்டு இருக்கிறான். ஆகவே பாவியான மனுஷன் நம்முடைய வீட்டில் இருந்தால் அவன் நம்முடைய குடும்பத்திற்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், எல்லா காரியங்களையும் அவன் தடுக்கிறவனாக அவன் இருக்கிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்ப நாம் யுத்தம் இல்லாதபடி ஞானமாய் நடந்து அந்த காரியத்தை எப்படி செய்யணுமோ அது நல்லது என்று பிரசங்கி அருமையாக சொல்லியிருக்கிறார். அப்படியாகத்தான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்த நல்ல ஒரு ஆஃபீஸர் காலையில் தன்னுடைய காரை எடுத்துக்கிட்டு புறப்பட்டார். ஒரு காட்டின் வழியாக அவர் போக வேண்டிய கட்டாயத்தின் பேரில் அவர் கடந்து போய் கொண்டிருந்தார். அப்பொழுது பாருங்க, திடீரென்று அவருடைய டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. அப்போ ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா காடு, யாருமே இல்லை அந்த பகுதியில். ரொம்ப யோசிக்கிறார், என்ன பண்ண யோசித்தார். ஸ்டெப்னி டயர் இருந்துச்சு, சரி நம்மளே அதை மாட்டிடலாம் சொல்லிட்டு அவர் எல்லா அந்த டயரெல்லாம் எடுத்து அதில் அந்த போல்டை கழட்டும் போது அதிலிருந்து ஒரு மூணு போல்டு என்ன ஆயிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்துல போய் விழுந்துருச்சு பாருங்க. இவர் என்ன பண்ணணும்னு தெரியலை, அப்படியே முழிச்சுக்கிட்டே நிற்கிறார். ஏன்னா நல்ல ட்ரெஸ்ஸு போட்டிருக்காரு, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நம்ம உள்ளுக்கு போய் இறங்குனோம்னா எல்லாமே இதாயிரும், தேடி கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நிற்கிறார். அந்த நேரத்தில் பாருங்க, ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு மனுஷன் நடந்து வந்து கொண்டிருந்தான். அவன் ரொம்ப அழுக்கு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு ஒரு மூட்டையை தூக்கி கொண்டு அவன் வந்தான். அதை பார்த்தனும் அதை பார்த்தவொடனே இவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்துருச்சு, நிச்சயமாக இவன் நமக்கு உதவி செய்வான் என்று சொல்லி. அப்போ வந்த உடனே இந்த காரியத்தை அவர் சொல்றாரு, அந்த அழுக்கு மூட்டையை அந்த தூ மூட்டையை தூக்கிட்டு வர்றவன்ட்ட சொல்றாரு. ஆனால் அவன் என்ன சொல்றான் தெரியுமா? ஐயா, மற்ற மூணு டயர்லையும் நாலு நாலு போல்டு இருக்குல்ல, அதில் ஒன்று ஒன்று நீங்கள் கழட்டிட்டு இந்த டயரில் நீங்கள் போட்டுட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் போய் நீங்கள் புது போல்ட்டு வாங்கி நீங்கள் போட்டுக்கிறங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரில் தொடர்ந்து நடந்து போய்விட்டான். இதை பார்த்தவுடன் அந்த மேனேஜருக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இவ்வளோ நேரம் நம்ம நின்றோம், டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், இந்த யோசனை நமக்கு வரலையே, இந்த ஞானம் நமக்கு வரலையே என்று சொல்லி தன்னுடைய ஞானமில்லாத அந்த தன்மையை பார்த்து அவர் ரொம்ப துக்கப்பட்டார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, யுத்த ஆயுதங்களை பார்க்கிலும் ஞானம்தான் முக்கியமானது. ஞானமாய் செயல்படுவதுதான் அங்கே முக்கியமானது. அப்ப நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று. அப்ப ஞானம் எங்கே இருக்கிறது? கர்த்தருக்கு நாம் பயந்தோம் என்றால் நமக்கு ஞானம் கிடைக்கும். எப்படி செய்ய வேண்டும், காரியத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி நமக்கு நல்ல ஆலோசனையை கொடுத்து அவர் வழி நடத்துவார். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.